நம்ம அண்ணனுக்கிட்ட வந்து வாங்கினோம்னா ரொம்ப ரொம்ப கைராசியான ஆள். நமக்கு நல்லா நம்ம திருப்தியாக கொடுத்துட்டாங்க.
மாடுனா மாடு, இதுதான் மாடு. ரேட்டு கம்மின்னா நம்ம எப்பயுமே நம்ம ஹரி பண்ணையில் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும், நியாயமாக தான் இருக்கும் மற்ற இடத்தோட.
நாங்கள் வெளியில் தானே போயிட்டு வந்தோம். இங்கே மாடு நல்லா இருக்குன்னாங்க. பரவாயில்ல, எங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சிக்கிச்சி. விலையும் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாங்க. கேட்ட அளவுக்கு மனசுக்கு பிடிச்சிக்கிச்சி. நம்ம.
மடிக்கட்டு இப்படி இருக்கு,
மடியில் பயங்கரமான மடி செட்டு. கண்ணு போட இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் கண்ணு போட்டு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தொம்பதாயிரம் சொல்கிறேன். அந்த விலையும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்றேன். நல்ல ரோஸ் காம்பு, நல்ல பால் நரம்பு எல்லாமே உண்டு இந்த மாட்டில். குணத்துக்கு பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, குணத்தை பாருங்க, ஒன்றும் பண்ணாது. ஒரு கைத்து முதுகு மேலே போட்டால் குணத்துக்கு ஒரு கோடி தரலாம். இந்த மாடு
ஒரு தொந்தரவு இல்லையாண்ணா?
நம்ம இங்கே பாருங்க, யாருக்குனாலும் பிடிக்கும். நல்ல குணம், நல்ல அமைதி, நல்ல சாதுவு. வீட்டுக்கு போனாலும் ஒரு சாமி மாதிரி இருக்கும். இதெல்லாம் பண்ணைக்கு போடலாம், ஃபேட்டஸ் எஃப்க்கு போகிறதுனால போடலாம், வீட்டுக்கு போகிறதுனால போடலாம். தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு என் அன்பு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
தெளிவாக இருக்கும்.
நான் தான் உங்கள் ஹரி. நம்ம ஏரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் கிராமம் கூட்டாத்தப்பட்டியிலேருந்து பேசுகிறோம். நாம் வந்து மாட்டு வியாபாரம் பண்ணிட்டு ரெகுலராக நம்ம வாரந்தோறும் நம்ம வீடியோஸை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. அதுக்கு மக்களுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் தோராயமாக ஒரு இருபத்தஞ்சி மாடுங்க பக்கமாக ஸ்டாக் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து பார்வை நேரம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள் வந்தீங்கன்னா நம்ம பண்ணையில் மா ஸ்டாக் இருக்கும். நம்மக்கிட்ட பொறுத்த வரைக்கும் all over South India delivery உண்டு. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்போ நாலு ஸ்டேட்டுக்குமே பண்ணிகிட்டு இருக்கோம். All over South India delivery கொடுத்துடலாம், டோர் டெலிவரியே கொடுத்துடலாம்.
Door delivery.
உங்களுக்கு மாடு பிடிச்சிச்சா இங்கேருந்து வீடியோ அனுப்புகிறேன் பாருங்கள். ஐயாயிரமோ பத்தாயிரமோ அட்வான்ஸ் பண்ணுங்கள். உங்கள் இடத்துக்கு மாடு வரும். சொன்ன டீட்டெயில் பர்ஃபெக்டாக இருந்தால் பணத்தை கொடுத்து அனுப்புங்க. ஒரு டீட்டெயில் பொய்யா இருந்தாலும் நீங்கள் ரிட்டன் மாடு ஏற்றி விட்டுறலாம். இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட தரேன். நம்ம பண்ணையில் கேரண்டியோட தான் மாடு விற்பனை, கேரண்டிலாம் மாடு விற்பனை பண்ணுறதில்ல. இன்றைக்கி நம்ம பண்ணையில் என்னென்ன ஸ்டாக் இருக்குதுன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க.
எந்த ஊருக்குள்ள மாடு கொடுத்துருக்கீங்க இப்போ ரீசெண்டா?
நாம் கொடுக்காத ஏரியாவே இல்லைங்க.
ஆ
தமிழ்நாட்டில் அத்தனை டிஸ்ட்ரிக்டும் கொடுத்தாச்சு, கேரளா கொடுத்தாச்சு, கர்நாடகா கொடுத்தாச்சு, ஆந்திரா கொடுத்தாச்சு. எல்லா பையருக்கும் கொடுத்துட்ருக்கோம். வியாபாரிகளும் நம்மகிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுறாங்க. திருவண்ணாமலை, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா வியாபாரிகளும் வாங்கிட்டு போய் வியாபாரமும் பண்ணுறாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் குதிரைன்னு சொல்லலாம். ஹெச்எஃப் கிராஸ் மாடு. இதோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும். மாடு எவ்வளோ பெரிய மாடு பாருங்க. என் ஹைட்டுக்கு இருக்குதா? தலை தூக்குனா என் ஹைட்டு தாண்டி போகுது பாருங்க. மாடு வந்து பயங்கர போன் வெயிட்டான மாடு, சுழி சுத்தமான மாடு. இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும். மாடு தெளிவான மாடு. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே அற்புதமாக இருக்குது. மாடு நல்லா வெயில் ஏரியாவுக்கு செட் ஆகக்கூடிய மாடு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நொக்ரான்னு வாங்க. இது நல்லா பியூர் ஒயிட்ல இருக்கும். இந்த கோயிலுக்கு நல்லா அழகா இருக்கும். இப்போ ஒரு பண்ணையில வந்து பத்து மாடு தான் இது ஒன்று கட்டினா தனித்துவமா தெரியும். மாட்டோட பால் நரம்பு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. வயிறு ஃபுல்லாக நரம்பாக தான் இருக்குது. இந்தா இங்கே பாருங்க. இந்தா.
பால் தர்றேண்ணே.
ஆமாம், இன்னும் மடியெல்லாம் ஃபுல்லாக கண்டு போட இருபது நாள் இருக்குது டைம். இதோட விற்பனை விலை மார்க்கெட்டில் எங்கே போய் தொலைனாலும் ஒன்று இருபது, ஒன்று முப்பது, ஒரு லட்சம் கூட சொல்லுவாங்க.
அது கம்மி யாரும் சொல்ல மாட்டாங்க. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் விலை சொல்கிறேன், அதையும் அனுசரித்து தரேன்.
இருபத்தஞ்சு கேரண்டி உண்டு.
இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டியாக சொல்கிறேன், இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் கேரண்டி தரேன். மாடு பயங்கர ஹைட் வெயிட்டு, பயங்கர குவாலிட்டி, நல்ல சைனிங்கு, கெல்ட்டு மாடு கிடையாது, இளம்பொருள் தான். சும்மா சொல்லுவாங்க நான் குறைச்சி வாங்கி தரேன்ட்டு. நான் கம்மி ரேட்டே ஓப்பனாக சொல்லி போடுறேன், யாரும் சொல்லி போட மாட்டாங்க. ஈத்து ரெண்டான்னு ஈத்து போட்டா மாடு மடி வரிசை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. மாடுன்னா மாடு, இதுதான் மாடு. ரேட்டு கம்மின்னா நம்ம எப்பயுமே நம்ம ஹரி பண்ணையில் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும், நியாயமாக தான் இருக்கும் மற்ற இடத்தோட. மற்றவன் சொல்லலாம் இது வந்து க அங்கே கிடைக்கும் இங்கே கிடைக்குன்ட்டு. எங்கே போனாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போட்டால் தான் கொடுப்பாங்க, கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. நான் தரேன் இந்த மாடு தொண்ணூற்றி ரெண்டாயிரம் இதோட விற்பனை விலை. இருபத்தஞ்சு லிட்டர் பால் எடுத்து வச்சுக்கோங்க, இருபத்தி ரெண்டு லிட்டர் கேரண்டி தரேன். மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல ஃபயர் குவாலிட்டி மாடு. ஜெர்சிக்கு எனக்கு ஜெர்சியில் தான்ப்பா வேணும், ஆனால் கறவை அதிகமாக வேணும், இருபது லிட்டர் கறவையில் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை செலக்ட் பண்ணலாம். கண்ணை மூடிட்டு இந்த இருபது லிட்டர் கறவை வரும். சொல்கிறவங்க ஆயிரம் சொல்ல, கறந்த மாடு, தோட்டத்திலே கறந்த மாடு,
மடிக்கட்டு இப்படி இருக்கு.
மடியில் பயங்கரமான மடி செட்டு. கண்ணு போட இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் கண்ணு போட்டுரும். சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா நீத்து, இருபது லிட்டர் கறவை வரும். மாட்டோட மடி செட்டு பாருங்க, நடைய பாருங்க, மாட்டோட ஹைட்டு பாருங்க, போன் வெயிட்டான மாடு. மாடு உடச்சல்னா இருந்தாலும் நல்ல கறவை வரக்கூடிய மாடு, நல்ல போன் வெயிட் உடைய மாடு, தெளிவான மாடு. தண்ணி தீனிக்கெல்லாம் இந்த மாட்டை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
மேய்ச்சலுக்கும் ஜம்முன்னு இருக்கும்னா
மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கெல்லாம் அடிச்சுக்க முடியாதுங்க. நீங்கள் ஐம்பது லிட்டர் தண்ணி வச்சுட்டு இருந்தாலும் திரும்பி இந்த திரும்பத்துக்குள்ள குடிச்சு போடும். மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ஏழாயிரம் சொல்கிறேன், முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குறேன். இருபது லிட்டர் கறவை வரும், கேரண்டியே சொல்கிறேன்.
கேரண்டி. அந்த மாடு வியாபாரி ஹரி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அது செல்லு மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேண்ணா.
யூடியூப்ல எங்கெல்லாம் அலைஞ்சிட்டு வந்தீங்க?
ஆ, யூடியூப்பில்.
சந்தை கிந்தையெல்லாம் போனீங்களா?
நாங்கள் வெளியில் தானே போயிட்டு வந்தோம். உங்கள் மாடு நல்லா இருக்குன்னாங்க. பரவாயில்ல, எங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சிக்கிச்சி. விலையும் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாங்க. கேட்ட அளவுக்கு மனசுக்கு பிடிச்சிக்கிச்சு. நம்ம நாங்கள் இந்த மாடு வாங்கியிருக்கோம்.
உங்க ஊர் அட்ரஸ்?
மன்னார்பாளையம்.
சந்தையில் வாங்கிருக்கலாம்ல நீங்க?
சந்தையில் மடிக்கட்டி தருவாங்க, அது வந்து பால் செட் ஆகாது. இது ஒரு நம்ம தெரிஞ்சுவிங்க, கொஞ்சம் பரவாயில்ல. குறைச்சிக்கிட்டாரு, மனங்கோலாம் நடந்துக்கிட்டாரு, பரவாயில்ல.
கேரண்டி எதுவும் சொன்னாங்களா?
ம், கேரண்டி சொன்னார். பால் கேரண்டி சொல்லியிருக்காரு. மாடு முட்டாது, நல்லா இருக்கு, பார்த்தோன்னே பிடிச்சிக்கிச்சு.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செவலையில் நல்ல டாப் குவாலிட்டியான மாடு. அப்படியே ஒரு குட்டி இரும்பு குண்டாட்டு இருக்கும். நல்ல மாடு வெயிட்டு, நல்ல டாப் குவாலிட்டி, நல்ல மடி பாயிண்ட் பாருங்க, எந்த அளவுக்கு மடி பாயிண்ட் காம்பு வரிசை இருக்குண்டு. தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டானைத்து மாடு. பதினேழு லிட்டர் கறவை வரும். அதிகமாலாம் சொல்ல போகிறதில்ல, பதினேழு லிட்டர் கறவை வரும். மாடு தெளிவான மாடு, தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும். பேக் போன் பேக் வெயிட் பாருங்க. நாம் வந்து பொய் சொல்லலாம் கொடுக்குறது இல்லைங்க. பாருங்க பேக் வெயிட் பாருங்க, தா ஒன்றரை முழத்துக்கு இருக்குது. குணத்தை பாருங்க, இன்னும் மடி தோல் ஃபுல்லாக கிடக்கு. இந்தா இந்த அளவுக்கு மடி வரும்.
குணத்துக்கு தங்கமா இருக்கிற
தங்கமான மாடு, நல்லா ஹெவி சைஸ் ஜெர்சி, நல்லா டாப் குவாலிட்டி மாடு.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் பதினேழு லிட்டர் கறவை வரும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து எழுபத்தோராயிரம் சொல்கிறோம், அதுலேயும் அனுசரித்து கொடுத்துடலாம். இன்னைக்கு இன்னைக்கு யாருமே ரேட்டு போடல ரேட்டு போடலன்னு கேட்குறாங்க. ரேட்டு போடாததுக்கு ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ கம்மியாக கொடுக்குற என்னால் கொடுக்க முடியறதில்ல, மற்றவங்க வந்து கேட்குறாங்கன்றதுனால தான் கேட்டாங்க. இருந்தாலும் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபைடுக்காக இன்னைக்கு எல்லா மாட்டும் ரேட்டு சொல்லி தான் விற்க போகிறோம். நம்ம பண்ணையில் வந்து இருபது மாடு ஸ்டாக் இருக்குது. அறுபதுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் இருக்குது இன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட்டு. பிஸ்கெட் நேரத்தில் ஒரு ந நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு, ஜெர்சி மிக்சிங்கு, சுழி சுத்தமான மாடு, பல் அரை கடையாக இருக்குது, ரெண்டா நீத்து. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி பதினேழு லிட்டர் பால் கறந்த மாடு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக சொல்கிறேன். இன்னும் கண்ணு போட இருபது நாள் டைம் இருக்குது. மாடு தெளிவான மாடு, தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும். நல்ல காம்பு வருஷம், நல்ல எலும்பு குணம், நல்ல ஹைட்டு பாருங்க. ஹைட்டு பார்த்துவாங்க, என் ஹைட்டு இருக்குது. நல்ல நடையில பாருங்க.
குணத்து எப்படி இருக்கு? லைட்டாக காமிச்சிருங்க.
குணத்துக்கெல்லாம் தங்கமான குணம்தான். ரவை கூட அசையாது.
ஹோய் ஹோய் ஹோய்.
இதா இன்னும் மடி ஃபுல்லாக வரும். இன்றைக்கி ஏன் வந்து வீடியோ வந்து நம்ம டக்கு டக்குன்னு பேசி முடிக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருபது மாடுக்கு மேலே ஸ்டாக் இருக்குது. அதனால் வீடியோ சீக்கிரம் போகிறதுனால தான் சீக்கிரம் பேசி முடிக்கிறோம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தோராயிரம் சொல்லுது, முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். கம்மி ரேட்டு யாருமே தர மாட்டாங்க.
அறுபது ரூபாய்க்கு கிடைக்காத.
அறுபத்தி ஒன்று அனுசரிப்பு உண்டு. மாடு குதிரை மாதிரி. ஜெர்சிலே நல்ல டாப் குவாலிட்டி கலரு, மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு, வெயிலுக்கு ஏற்ற மாடு, கிராஸ் டைப் மாடு. இந்த டைம் சீசனுக்கு வந்து தெளிவான செலெக்ஷனாக இருக்கும். நீங்கள் கிராஸ் டைப் மாடு வாங்கினா ஃபெயிலியர் ஆகாது, ஜாதி மாடு வாங்கினா ஃபெயிலியர் ஆகாதுன்னு திருப்பி திருப்பி சொல்கிறேன். மாடு பாருங்கள், செவலை, செம்புத்து, ஒயிட்டு, மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு. ஆறு பல்லு, ரெண்டா நீத்து மாடு, பதினேழு லிட்டரு கறவை வரும். நல்ல குவாலிட்டியான கலர். இப்போ இதெல்லாம் அச்சப்பன் கூட சொல்லி விற்றா நம்புவாங்க மக்கள். இது ஜெர்சி மாடு, கலர் மிக்சிங் ஆன மாடு, கலர் பேட்ச் மாடு, தீனி தண்ணி நல்லா இருக்கும். காட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடு. வாழ அமைப்பு பாருங்க எப்படி இருக்குது.
ஓ, கீழே வரைக்கும் இருக்குது வாலு.
ஆமாம், நல்ல ஷைனிங் தோல். இங்கே பாருங்க, நல்ல ஷைனிங் தோல், நல்ல குணமனம், எந்த த இதுவும் இல்லை, நல்ல குணம்.
குணத்துக்கு குணத்துக்கு காமிச்சிருங்க.
தண்ணி தீனிக்கெலாம் அற்புதமாக இருக்கும். நல்ல ராஜா சு சுழி நடு முதுகில் இருக்குது. நல்ல மாடு, பதினேழு லிட்டரு கறவை கறக்கும். ரெண்டா நீத்து மாடு, ஆறு பல்லு, சுழி சுத்தமான மாடு. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் ரூபா சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். நல்ல ஃபயர் குவாலிட்டியான ஜெர்சி, சுழி சுத்தமான மாடு.
எல்லாருக்கும் பிடிக்கும் போல இருக்கிற இது.
இது யார் பார்த்தாலும் இந்த மாட்டை பார்த்தா விட மாட்டாங்க. சுழி சுத்தமான மாடு. பல்லு வந்து இப்போதான் ஆறு பல் பட்டு சின்ன பல் முளைச்சிட்டு இருக்குது. ரெண்டா நீத்து மாடு. கறவை எவ்வளோ வரும்னா ஒரு பதினெட்டு லிட்டரு கறவை வரும். இன்னும் மடி வச்சாதான் மாட்டோட ஃபுல் தோரணை தெரியும். இது வந்து இதே மற்றவங்களா தான் இருபத்தஞ்சு கறக்கு இருபது கறக்குன்னு சொல்லி கூட ரேட் அதிகம் சொல்லலாம். நாம் ரேட்டு கம்மியாக தான் சொல்ல போகிறோம். மாடு ஃபயர் குவாலிட்டி மாடு, ரெட்டை முதுகு மாடு, நைஸ் தோல் பாருங்க. குணத்துக்கு ஒரு கோடி தரலாம். ஆ
ஒன்றும் இல்லைண்ணே,
ஒன்றும் பண்ணாது. ஒரு கைத்து முதுகு மேலே போட்டால் குணத்துக்கு ஒரு கோடி தரலாம். இந்த மாடு
ஒரு தொந்தரவு இல்லையாண்ணே.
நம்ம இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு மாடி ஒரு ரெட்டை முதுகு மாடு.
மடியும் ரெட்டை மடி
ஆமாம், ஷைனிங்கு நல்ல நைஸ் தோல். எப்படி வெயிலுக்கு மின்னுது பாருங்க.
பழ பழன்னு
தீனி தண்ணிக்கு அற்புதமாக இருக்கும் பாருங்கதா. கைத்தை பிடிச்சி இழுக்க தேவையில்லதா, நம்ம ஆள் கூடயே வரும்.
விட்டா போதும்.
ஹியூமன் ஃப்ரெண்ட்லி மாதிரி இது. இதோட விற்பனை விலை வந்து சொல்ல போகிற ரேட்டு எழுபதாயிரம். அதிலேயே அனுசரித்து தரேன். மாடோட வெயிட் பாருங்க, போன் வெயிட் பாருங்க, குவாலிட்டி பாருங்க, ஃபயர் குவாலிட்டி மாடு. வேணும்னா உடனடியாக வாங்க, வீடியோ பார்த்தோன்னே கூப்பிடுங்க. அது உங்கள் டைம் வந்து லக்கு இருந்தால் இருக்கும், இல்லை போயிடும். இந்த மாதிரிலாம் செகண்ட்ஸில் சேல் ஆகிற மாடு. அது இல்லாமல் நீங்கள் நம்ம சொல்கிற ரேட்டுக்கு செகண்ட்ஸ்க்கே இருக்குமான்னு தெரியாது.
பயங்கரமா இருக்குண்ணா தோரணையா.
பயங்கரமான மாடு.
நல்ல ரெட்டின் ஜெர்சியில் பிளாக் மிக்ஸ் ஆன மாடு,
காம்பு இடைவெளி பாருங்க, ஜம்முன்னு இருக்க.
ஜம்முன்னு இருக்கும். நல்ல ரெட்டின்ல ரெண்டு கலர் கலந்த மாடு. நல்ல இதுவும் நல்ல ஹைட் வெயிட்டான மாடு தான். இதுவும் இருபது லிட்டர் கறந்த மாடு தான். ஹைட்டு பாருங்க, மாடுனா இப்படி தான் ஹைட் தோரணை பார்ப்பாங்க.
இந்த கலர் எல்லாருக்கும் பிடிக்கும்.
எல்லாத்துக்கும் பிடிக்கும். ரெட்டின் கலரு, நல்ல மாடு, தோரணையான மாடு, நல்ல நீள் நெட்டான மாடு, ரெண்டா நீத்து மாடு. இருபது லிட்டருக்கு முன்ன பின்ன கறவை வரும். பதினெட்டு லிட்டர் யாருக்கா இருந்தாலும் கண்ணை மூடி கேரண்டி சொல்லி கொடுப்பேன். மாடு தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும். மிஷின் போடுறவங்களும் போட்டுக்கலாம், கை கறவை போடுறவங்களும் போட்டுக்கலாம். மாடுனா மாடு. இன்னைக்கு நம்ம பண்ணையில் எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான். இதோட விற்பனை விலை என்னன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் தான். அதிகம் கூட சொல்லல, வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் தான் இதோட விற்பனை விலை.
குணத்துக்கு எப்படி இருக்குன்னு காமிங்க அந்த சைடில்.
குணத்துக்கெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். குணத்துக்கெல்லாம் பயந்துக்கவே வேண்டாம். இங்கே பாருங்க,
ஓ, தங்கமான குணம் தான் பார்த்து வாங்குவீங்களா?
ஆமாம், இங்கே பாருங்க, பால் நிறம் பாருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம், நீ நிறைய மாடு இருக்கிறதுனால எல்லாத்தையும் விரிவாக காமிக்க முடியல. பாருங்க, சுழி பாருங்க, ராஜா சுழி பாருங்க, நெத்தி சுழி பாருங்க.
சுழி கிளியெல்லாம் சுத்தமாக இருக்கு.
நம்ம பண்ணையில இருக்க இருபத்தி ரெண்டு மாடுமே சுழி சுத்தம் தான். வால் பாருங்க, வால் தரை டச் ஆகிட்டு இருக்குது. நாம இழுத்து கூட காட்ட தேவையில்ல. ஜம்முன்னு இருக்கும் மாடு, நல்ல நீள் நெட்டான மாடு. அப்படியே நடையில விடுறோம் பாருங்க, அப்படியே இருக்கும்.
எத்தனாவது ஈத்து?
ரெண்டா நீத்து மாடு. முகலட்சணத்தை பாருங்க ஃபர்ஸ்ட். மாட்டு முகலட்சணத்தை காட்டல, யாருக்குனாலும் பிடிக்கும். நல்ல குணம், நல்ல அமைதி, நல்ல சாதுவு. வீட்டுக்கு போனாலும் ஒரு சாமி மாதிரி இருக்கும். இதெல்லாம் பண்ணைக்கு போடலாம், ஃபேட்டஸ் எஃப்க்கு போகிறதுனால போடலாம், வீட்டுக்கு போகிறதுனால போடலாம். தெளிவாக இருக்கும் மாடு.
பால் நல்லா திக்னஸ் நல்லா இருக்குமா? டிகிரி அடிக்குமா?
திக்னஸ்லாம் டாப்பாக இருக்கும் அந்த மாட்டில். ரெட் சிந்தி கலரில் தான் எப்பயும் மாடோட ஃபேட்டஸ்னா நல்லாயிருக்கும்.
ஆனால் நம்ம சேலம் மாவட்டம்ண்ணே, நம்ம நாயக்கம்பட்டி கிராமத்துலேருந்து வரோம். மாடு நிறைய இடத்துல பார்த்தோம். ஆனால் நமக்கு மனசுக்கு ஒன்றும் திருப்தியாக இல்லை. நான் இங்கே வந்தோம், ஓரளவுக்கு மனசு திருப்தியாக இருக்குது. ஆனால் நம்ம சொன்ன ரேட்டுக்கு நம்ம அனுசரித்து கொடுக்குற அப்படியே மாடு நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்குது. நானும் ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருந்து வந்து வாங்கினோம்.
சந்தையில் வாங்கியிருக்கலாம்ல.
இல்லை, அது சந்தையில் நமக்கு வந்து மன திருப்தியாக இருக்காது. ஆனால் நம்ம வீடியோ நம்ம ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறோம். அவர் பத்து நாள் வெயிட், போன வாரம் வந்தோம், ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள், மாடு வரும், நான் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு. அப்படியே ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருந்து வந்தோம்.
ம்
மாடு மனசு திருப்தியாக இருந்தது, பிடிச்சிருக்குது. மாடு சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் எதுவும் இல்லை.
ம்
திருப்தியான மாடை நமக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டா அப்படியே. நம்ம வந்தால் மாடு மாடு வாங்காமல் போக மாட்டாங்க. விலையும் அனுசரித்து கொடுக்குறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் இப்படி செவல கலர் தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம் ஜி, நாங்கள் செவலை கிணறு தான் வாங்கணும்னு வந்தோம். எங்களுக்கு மனசு திருப்தியாக செலவு செலவு கிணறு அமைஞ்சிக்கிச்சு.
ஆ,
செலவு தான் ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு நம்ம செலவு வெயில் மழைக்கும் நல்லா தாங்கும். நம்ம அண்ணனுக்கிட்ட வந்து வாங்கினோம்னா ரொம்ப ரொம்ப கைராசியான ஆள். நமக்கு நல்லா நல்லா இருக்கும், பால் இருக்கும்.
ரொம்ப மனசு பிடிச்சிருக்கு.
மனசு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம திருப்தியாக கொடுத்துட்டா அப்படி. மடி கூச்சம் எதுவும் இல்லைங்க பாருங்கள். எந்த நான் உங்களுக்கு கார் வீடியோவில் கூட காட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம ஏன்னா பொய் சொல்லக்கூடாது.
சொன்ன மாதிரி இருக்குண்ணே.
ஆமாம், நம்ம யார் வேணால் பிள்ளைங்க குட்டிங்க கூட போய் வரலாம், பிடிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்ற மாடுனா உதைக்கும், காலை தூக்கும். பாருங்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது.
பால் எவ்வளோ வேணாச்சும் இதில் ஏன்
பதினேழு லிட்டர் சொல்லிருக்காங்க, பதினேழு லிட்டர் கேரண்டி கொடுத்துருக்காப்படி. கேரண்டி கொடுத்தா மாடு கொடுக்குறாப்படி. நாலு காம்பு கேரண்டி கொடுத்துருக்காப்படி. மாடு வெயில் மழையும் நல்லா தாங்கணும்னு தான் சொல்லி தான் வாங்குது.
செவல கலர் நல்லா இருக்குங்களாண்ணா?
அருமையாக இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆல் பிளாக்ல நல்ல ஹெவி சைஸ் மாடு, இருபது லிட்டர் சத்தியமாலு கறவை வரும். மாடு தெளிவான மாடு.
நல்ல மடி வரிசை, நல்ல காம்பு நாணயம், தெளிவான மாடு. வால் வால் அமைப்பாருங்க, தரையை தொடுது.
தரையை தொடுதுன்னு.
நல்ல ஜைஜாண்டிக்கான மாடு, சும்மா ஏனத்தான மாடு கிடையாது. இருபது லிட்டர் பால் கறக்கும். ஆல் பிளாக் இனத்தை சேர்ந்த மாடு. ஆல் பிளாக்ல நல்லா கிராஸ் டைப்பான மாடு. வெயிலுக்குலாம் அட்டகாசமாக தாங்கும். ஃபார்முக்கு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபார்மர்ஸ் வாங்குறது, அதாவது விவசாயிகள் வாங்குறதுனால வாங்கிக்கலாம். கை கறவைக்கும் செட் ஆகும், மிஷினுக்கும் செட் ஆகும். இருபது லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
ஆல் பிளாக்ன்றது அது ஒரு பிரீடுங்க. ஆல் பிளாக்ல நல்லா கிராஸ் டைப்பான மாடு. குணத்துக்கு, பால் நரம்பு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு எட்டு எடையை வைக்காது. அது ரோஸ் காம்பு நல்ல கறவை வரும். பால் தர பாருங்க, சுருண்டு போய் கிடக்குது பாருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
இங்கே போகுது, இங்கே போகுது.
மிஷின் கறவைக்கு எப்படி இருக்கும்?
மிஷினுக்குலாம் ஜம்முன்னு செட் ஆகும். இதோட விற்பனை விலை வந்து எழுபத்தி ஏழாயிரம் சொல்கிறேன். அதை முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். மாடு நடையில பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
குறைங்கிறது ஒரு சதவீதம் கிடையாது மாட்டில்.
வெயில் தாங்குமா எப்படி?
ஏங்க இந்த மாடெல்லாம் வெயிலுக்கு தாங்காதுன்னா வேற எந்த மாடுமே தாங்காதுங்க. எப்படி இரும்பு குதிரை மாதிரி நிற்கிது பாருங்க. எனக்கு பாருங்க எப்படி வேர் தூத்திட்டு இருக்குது மாடு, எப்படி கம்பீரமா நிற்கிது பாருங்க. அச்சப்பில் கிராஸ் டைப் மாடு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல்லு, சுழி சுத்தமான மாடு, நல்ல போன் வெயிட்டு, நல்ல முகஜாடை. ஃபர்ஸ்ட் இந்த மாட்டோட முக முக லட்சணத்தை காமிச்சிருங்க, அப்புறம் எது வேணாலும் காமிச்சிக்கலாம்.
ம் காட்டு.
நல்ல நெத்தி சுட்டி மாடு, முகம் கொம்பு வரிசை, நல்ல கொம்பு வரிசை, நல்ல த தலை அமைப்பு இருக்கக்கூடிய மாடு.
யாருக்குனாலும் பிடிக்கும்னா மனசுக்கு.
கறவைக்கு ஃபெயிலியர் ஆகாது. தலையத்திலே ஒரு பதினஞ்சு பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் கறவை வரும். மாடு நல்ல போன் வெயிட்டில் நல்ல பெருத்த மாடு, சுழி சுத்தமான மாடு. தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும். குணத்தை பொறுத்த வரைக்கும் பயந்துக்க தேவையில்ல. மாடு எப்படி நடையில பாருங்க, கம்பீரமாக இருக்குது.
இது என்ன ரகம் அண்ணாச்சி?
ஹெச்எஃப் கிராஸ் மாடு, தலையீத்து மாடு, நாலு பல்லு, நல்ல மடி மடி பாயிண்ட். காம்பு பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு இருக்குது. இதை வந்து மற்றவங்க கூட சொல்லலாம் இருபது லிட்டரு. நான் வர க கறவையை கரெக்டாக சொல்கிறேன், பொய் சொல்லி கொடுக்கல. நம்பிக்கை இருந்தால் நம்மகிட்ட வாங்கினா சரிங்க.
பால் எவ்வளோ அண்ணாச்சி?
பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் வரும். பாஞ்சு லிட்டர் உத்தரவாதமாக குறையாது. நல்ல காம்பு, அடிக்கு ஒரு காம்பு இருக்குது. தெளிவான மாடு. இதோட விற்பனை விலை எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேன், முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்றேன். ஆல் பிளாக்ல நல்ல முகஜாடையில் நல்ல, அதாவது எப்படி சொல்றது, கூறுபாட்டில் இருக்கக்கூடிய மாடு. குணமனத்துக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி நல்லா இருக்கும். அதாவது இதில் குறைங்கிறது யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் இதில் குறை. என்னாச்சு இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டிருக்குது. பல்லு ஆறு பல்லு, ரெண்டா நீத்து கெடேரி கண்ணு போட்டிருக்குது. நேற்று நைட்டு ஒரு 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 மணி அந்த ரேஞ்சில் போட்டிருக்கோம். வெள்ளிக்கிழமை போட்டிருக்குது. நல்ல மகாலட்சுமி மாதிரி ரெட்டை ரெண்டு முதலீடு, நல்ல கிராஸ் டைப்பான மாட்டில் கிராஸ் டைப்பான பொட்டக்கன்று போட்டிருக்குது. இது எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் இந்த மாடு தாங்கும். சீம்பால் மட்டும் நீங்கள் நினச்சாலும் சரி, நம்பினாலும் சரி, நம்பாட்டி சரி, பத்து லிட்டர் சீம்பால் வந்துச்சு. மாடு வந்து கறவை பதினஞ்சு லிட்டர் தாண்டி தான் வரும். பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் கேரண்டி. மாடு வந்து பொட்டக்கன்று நல்ல அருமையான மாடு, சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, நல்லா கறக்க பிடிக்க பைப்பாட்டு இருக்கும் பால். நல்ல மாடு, தெளிவான மாடு. இதோட விற்பனை விலை வந்து அறுபத்தாறாயிரம் சொல்கிறேன், முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். கண்ணு போட்டதுனால வீடியோக்கோசரம் நாங்கள் மாட்டை வயிற்றுறப்பி காமிக்கல. கண்ணு போட்டதுனால மாடு வந்து இருக்கிற ஒரிஜினாலிட்டியில் காமிச்சிருக்கேன். மாட்டுக்கு மேந்தினி வச்சு மாட்டை வயிறு ரப்ப காமிக்கணும்னா காமிக்க முடியும். இருக்கிற ஒரிஜினாலிட்டியில் காமிச்சிருக்கேன். மாடு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணியில் வெள்ளம் போட்டு மட்டும் தான் காமிச்சதுனால மாடு லொடக்குன்னு தெரியுது. மாடு நல்லா எலும்பு கனமான பெரிய மாடு, நல்ல தெளிவான மாடு. வேணுங்கிறவங்க வாங்க வாங்கிக்கலாம். செம்புத்து மாடு இது. நீங்கள் நம்மளாலும் சரி நம்பாட்டியும் சரி பத்தொம்பது லிட்டரு பால் கறந்த மாடு.
இது வேணா நான் டைரெக்டாக உங்களுக்கு வேணால் விவசாயிக்கிட்டே கூட பேச வைக்கிறேன். தண்ணி திணிக்கு அப்படி இருக்குது இந்த மாடு. நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்ல எலும்பு பெருத்த மாடு. கண்ணு போடுச்சுன்னா ரெண்டாம் நீத்து கண்ணு போடுது. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல மடி பாயிண்ட்டு, நல்ல குணமணம். மடி நல்லா அப்படியே சதுரத்துக்கு சதுர மடி வைக்கும். நல்ல குணமணத்தில் நல்ல மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடையாக இருக்குது. பத்தொம்பது லிட்டர் கறவை கறந்த மாடு, கேரண்டியாகவே சொல்கிறேன். மாடு தண்ணி திண்ணி எப்படி இருக்குது பாருங்க. நல்ல எலும்பு கணத்தில் பெரிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தொம்பதாயிரம் சொல்கிறேன். அந்த விலையும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்றேன். நல்ல பெரிய மாடு, டாப் குவாலிட்டியான மாடு, நல்ல ரோஸ் காம்பு, நல்ல பால் நரம்பு எல்லாமே உண்டு இந்த மாட்டில். குணத்துக்கு பிரச்சனை இல்லை, மிஷினுக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். தண்ணி தண்ணி நல்லாயிருக்கும்.
குணத்தையும் காமிச்சிருக்கலாம் லைட்டாக ஒரு செக்கப்புக்கு மக்கள்.
இந்தா கைத்து பாருங்க, கீழே போட்டேன்.
ஆ, கைத்தை விட்டாச்சு,
இங்கே பாருங்க, குணத்தை பாருங்க. போதுங்களா?
ஒன்றும் இல்லை. ஆ,
நல்ல குணம் பாருங்க. கைத்து இப்போ தான் எடுக்கிறேன். நல்ல மாடு, தண்ணி தண்ணிக்கு அற்புதமாக இருக்கும்.
எத்தனாவது ஈத்து?
ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை. பத் கண்ணு போட ஒரு பத்து நாளுக்குள்ளே போட்டுரும்.
நீ எவ்வளோ நாள் ஆகும் கண்ணு போடுறதுக்கு?
இது சும்மா சின்ன மாடுலாம் நினச்சிக்காதீங்க, ரேட்டு கம்மியாக சொல்கிறேன்ட்டு. நல்ல பெரும் மாடு, நல்ல எலும்பு இடத்துல பெரிய மாடு.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்குலாம் சூப்பராக இருக்கும். வில்லேஜில் இருந்த மாடு தான் இந்த மாடு. வந்து ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு. இப்போ உள்ள காலத்துக்கு ஏற்ப மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாதி மாட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணாமல் கிராஸ் மாடு ப்ரிஃபர் பண்ணுறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜாதி மாடு வாங்கினீங்கன்னா வெயிலுக்கு தாங்காது, மடி எடுக்காமல் கண்ணு போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாடு அதே மாதிரி வெயிலுக்கு இழப்பு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மாடு வாங்குறீங்க, கிராஸ் மாடாக வாங்குறது நல்லது. இந்த மாடு வந்து ரெண்டாம் நேற்று மாடு பதினஞ்சு லிட்டரு கறவை கேரண்டியாக வரும். மாடு தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடையான மாடு, நல்ல குவாலிட்டி, நல்ல மடி வரிசை, கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு கேட்டிங்கன்னா மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். பாஞ்சு லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். தோட்டத்திலே கறந்த மாடு, தெளிவான மாடு, நல்ல நீள நிட்டான மாடு, டாப் குவாலிட்டி, ஷைனிங் தோல், தீனி தண்ணி தொந்தரவு இல்லை, காட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடு, மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்கும்.
மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்கும்ண்ணே.
மாடு வந்து கிர் கிராஸ், ரெண்டாம் நீத்து ஆறு பல்லு, சுழி சுத்தமான மாடு. இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. கறவை பதினஞ்சு லிட்டர் அடிக்கும். லோ பட்ஜெட் கிர்ரு. எல்லாருமே எனக்கு கம்மி பட்ஜெட்டில் கிர்ரு வேணுங்க, டாப் குவாலிட்டி போட்டு என்னால் வாங்க முடியாதுன்னா இது டாப் குவாலிட்டிலே சின்ன ரக மாடு, சின்ன சின்ன விலையில. ரேட் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம். மாடு குணத்துக்கு தங்கம், பல்லு ஆறு பல்லு, சுழி சுத்தம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, பதினஞ்சு லிட்டர் கறவை, வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் அனுசரித்து தரேன். பாருங்க, முன்ன பின்ன எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டியான கிர்ரு, நல்ல க கொம்பு கொம்பு வாட்டம், நல்ல காது அமைப்பு, மேய்ச்சலுக்குலாம் டாப் குவாலிட்டியாக இருக்கும்.
மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்குண்ணே.
மாடு தண்ணி தீனிக்கு நம்ம மாட்டை பற்றி சொல்லவே வேண்டாம், தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும் என்றைக்குமே. மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பதினாலு டு பதினஞ்சு லிட்டர் கறவை வரும். நல்ல கிராஸ் டைப் மாடு, நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு, ஜெர்சியில். இன்னும் கண்ணு போட பத்து டு பன்னெண்டு நாள் டைம் இருக்குது. தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது, பல்லு அரைக்கடையாக இருக்குது. ஒரு பதினாலு லிட்டரு டு பதினஞ்சு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். மேய்ச்சலுக்கோ தீனி தண்ணிக்கோ குறை இல்லை. என்ன பாருங்க, மேய விட்டு கூட காட்டுறேன்,
இப்படி மேய்தான் பாருங்க, காட்டுங்க பார்ப்போம். புல்ல விட்டா மேயுமா?
தாராளமாக மேயும். அதாவது இந்த இடத்துல எப்படி மேயுது பாருங்க மாடு.
மேய்ச்சலுக்கு அருமையான மாடுண்ணே.
மேய்ச்சலுக்கு அருமையான மாடு, நல்ல க எப்படி மேயிற சத்தம் கேட்குது பாருங்க. தண்ணி தீனி குறை இல்லாத மாடு, நல்ல காட்டு மேய்ச்சலே இருந்த மாடு, சாதாரண விவசாயி வச்சிருந்த மாடு.
ஒரு சாதாரண விவசாயி வாங்கிடலாம்.
இங்கே பாருங்க, குணத்தை பார்த்துக்கோங்க.
ஆ ஒன்றும் இல்லைண்ணே, அமைதியாக இருக்க.
ஒன்றும் பண்ணாது. பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கறவை வரும். பாருங்க மடி பாருங்க. மாடு தெளிவான மாடு, குணமணமான மாடு. ரேட் ஐம்பத்தொம்பதாயிரம். பதினாலு டு பதினஞ்சு லிட்டர் கறக்கும்.
அவ்வளோதானா?
கம்மி ரேட்டு தான். ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு, நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு. ஃபேட்டஸ்ட் தொந்தரவு கிடையாது. ரெண்டாம் நேற்று பதினாலு டு பதினஞ்சு லிட்டர் கறவை வரும். சுழி சுத்தமான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு. அதாவது லோ பட்ஜெட்லாம் இதில் சொல்ல முடியாது. லோ பட்ஜெட்னா நம்ம என்ன முப்பது நாற்பதுக்கு கொடுக்குறோம். நடுத்தரமான விலையில நடுத்தரமான விலையில எனக்கு அதிக கறவையில் வேணாப்போ ஒரு கம்மியான லெவலான கறவை வந்தால் போதும்னு நினைக்கிறவங்க அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனாச்சும் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புல்லு தலையீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. கன்று வந்து பார்த்தீங்கன்னா காலக்கன்று, தெளிவான மாடு, தெளிவான கன்று, நல்ல செவல விலையில் கன்று, செவல விலையில் மாடு, நல்ல மோட்டி டைப்பில், வெயிலுக்கெல்லாம் உகந்த மாடு தான். வெயிலுக்கெல்லாம் தாங்கும், தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அஞ்சு அஞ்சு கறவை வந்தால் போதும், லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேன். அதையும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க வாங்க எடுத்துக்கலாம். செவல விலையில் நல்ல குவாலிட்டியான மாடு,
கொம்பு இல்லாத மாடு, தலையீத்து,
தலையீத்து சுழி சுத்தமான மாடு, ரெண்டு கலர் செவல வெள்ளை ரேர் கலர், கண்ணுக்குட்டி செவல வெள்ளையில் போட்டிருக்குது, காலக்கண்ணு. மாடு வந்து கிர் கிராஸ், ரெண்டாம் நீத்து ஆறு பல்லு, சுழி சுத்தமான மாடு. இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. கறவை பதினஞ்சு லிட்டர் அடிக்கும். லோ பட்ஜெட் கிர்ரு. எல்லாருமே எனக்கு கம்மி பட்ஜெட்டில் கிர்ரு வேணுங்க, டாப் குவாலிட்டி போட்டு என்னால் வாங்க முடியாதுன்னா இது டாப் குவாலிட்டிலே சின்ன ரக மாடு, சின்ன சின்ன விலையில. ரேட் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம். மாடு குணத்துக்கு தங்கம், பல்லு ஆறு பல்லு, சுழி சுத்தம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, பதினஞ்சு லிட்டர் கறவை, வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் அனுசரித்து தரேன். பாருங்க, முன்ன பின்ன எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டியான கிர்ரு, நல்ல க கொம்பு கொம்பு வாட்டம், நல்ல காது அமைப்பு, மேய்ச்சலுக்குலாம் டாப் குவாலிட்டியாக இருக்கும்.
மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்குண்ணே.
மாடு தண்ணி தீனிக்கு நம்ம மாட்டை பற்றி சொல்லவே வேண்டாம், தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும் என்றைக்குமே.